யாராவது ஹெல்ப் பண்ணால் நமக்கு இங்கெல்லாம் ஆயிருக்காது. நானே கண்ணாடியும் பார்க்காம சும்மா போய் அடித்தாலும் இங்கெல்லாம் ஆயிட்டு. இதை அப்புறம் துடைச்சிரும். சோப் போட்டால் பேருமா தெரியல, இல்லைன்னா தலை கூட சேர்ந்து நம்ம மூ மூஞ்சியும் சிகப்பாயிரும். கையில் அப்படி ஆயிருக்கு. ஒரு இருபது நிமிஷம் இப்படி இருக்கட்டும். எனக்கு இந்த கலர் ரொம்ப பிடிக்கும். இருபது நிமிஷம் கழிச்சு வாஷ் பண்ணிட்டு பார்க்குறேன். எதனால எப்போவுமே இந்த பர்கண்டி யூஸ் பண்ணுறேன்னா, இது வெள்ளை முடிக்காரங்க இல்லை க கருப்பு முடிக்காரங்க அடித்தாலுமே அந்த முடி நல்லா ஷைனிங்காக இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும் இது. இது நல்லா ஜெல்லி மாதிரி இருக்குது. மருதாணி தான் போட்டுக்கிட்டு இருந்தேன். மருதாணி போட்டால் என்ன ஆகுதுன்னா, back to Bhavani lifestyle. ரொம்ப நாளாக டைன்னு நினைக்கிறேன், அடிக்குன்னு நினைக்கிறேன். முந்திலாம் பசங்க வந்து எனக்கு அடிச்சு விட்ருவாங்க. இப்போ பசங்களுக்கும் நேரம் இல்லை, நமக்கு முடி வெளுத்துட்டுன்னு நம்ம கவலையாக இருக்குது. அதனால் இப்போ போய் இந்த பர்கண்டி கலர் வாங்கிட்டு வந்துட்டேன். இப்போ நானே எனக்கு அடிச்சிக்க போகிறேன். நான் எனக்கே அடிக்கும்போது முன்ன மட்டும் அடிப்பேன், பின்னாடி கை போகாது பார்த்தீங்களா? நீங்கள் எந்த கலர் அடிப்பீங்கன்னு சொல்லுங்கள். இது நல்லா வெயிலில் போகும்போது முடி நல்லா ஷைனிங்காக இருக்கும். இந்த வெளு வெளுன்னு இருக்குது பார்த்தீங்களா? ஏற்கனவே நமக்கு பல்லும் விழுந்து போச்சு, அது வேறு அசிங்கமாக இருக்குது. இந்த முடி வேறு எப்படி இருக்கா, பார்க்குறவங்களாம் நம்மளை ஒரு மாதிரி ஓரக்கண்ணாக பார்க்குறாங்க. பார்க்குறவங்களுக்காக இல்லை, நமக்கு நமக்காக அழகுபடுத்துறதுக்காக கொஞ்சோண்டு கலர் அடிக்க ஆரம்பிச்சிட்டேன். கிச்சனில் இருட்டாக இருக்குது, பெட்ரூமில் போனால் கீழெல்லாம் செஞ்சிடும். அதனால் இப்படி பால்கனியில் உட்காந்து நம்ம கலர் அடிச்சிடலாம். ஓகே, எதனால் எப்போவுமே இந்த பர்கண்டி யூஸ் பண்ணுறேன்னா, இது வெள்ளை முடிக்காரங்க இல்லை க கருப்பு முடிக்காரங்க அடித்தாலுமே அந்த முடி நல்லா ஷைனிங்காக இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும் இது. இது நல்லா ஜெல்லி மாதிரி இருக்குது. மருதாணி தான் போட்டுக்கிட்டு இருந்தேன். மருதாணி போட்டால் என்ன ஆகுதுன்னா, எனக்கு சளி பிடிச்சிருது, காய்ச்சல் வந்துடுது. அதனால் மருதாணியெல்லாம் இப்போ அவாய்ட் பண்ணியாச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். மாதிரி சிக்கு எடுத்துக்கிறேன். என் தலைக்கு மூணு பாக்கெட் வேணும். நான் பின்னாடிலாம் அடிக்கல, முன்ன மட்டும் எங்கே நமக்கு வெளுத்து போயிருக்கு அங்கே தான் அடிக்க போகிறேன். மாதிரி சிக்கியில் பட்டனால இந்த மாதிரி ரெட் கலர் ஆகிட்டு எனக்கு ரெட் கலர் ரொம்ப பிடிக்கும். இப்போ இங்கேருந்து எங்கே நமக்கு வெள்ளை முடி இருக்கோ அங்கே தான் அடிக்க போகிறேன். யாராவது ஹெல்ப் பண்ணால் நமக்கு இங்கெல்லாம் ஆயிருக்காது. நானே கண்ணாடியும் பார்க்காம சும்மா போய் அடித்தாலும் இங்கெல்லாம் ஆயிட்டு. இதை அப்புறம் துடைச்சிரும். சோப் போட்டால் பேருமா தெரியல, இல்லைன்னா தலை கூட சேர்ந்து நம்ம மூ மூஞ்சியும் சிகப்பாயிரும். கையில் அப்படி ஆயிருக்கு. ஒரு இருபது நிமிஷம் இப்படி இருக்கட்டும். எனக்கு இந்த கலர் ரொம்ப பிடிக்கும். இருபது நிமிஷம் கழிச்சு வாஷ் பண்ணிட்டு பார்க்குறேன். இது அரை மணி நேரம் தான் தலையில் வைக்கணும். நான் தாராளமாக ரெண்டு மணி நேரம் வச்சுட்டேன். ஏன்னா ரெண்டு பாத்திரத்தை தேய்க்கலாம்னு நினச்சேன், பின்ன அதுக்கப்புறம் ரெண்டு துணியை துவைக்கலாம்னு நினச்சேன். அப்படியே பட்டு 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 ஒரு ஒரு வேலையாக செஞ்சு ரெண்டு மணி நேரம் தலையிலேருந்து ரொம்ப நேரம் தலையில் எதுக்கு வைக்கக்கூடாதுன்னா, கண்ணுக்கும் கேடு, இதில் என்ன என்ன வந்து கெமிக்கல்லாம் சேர்த்துருக்காங்க, முடிக்கும் கேடு. இன்னொரு விஷயம் நிறைய பேர் சொல்கிறாங்க, தலைக்கு வந்து வெந்நீர் ரொம்ப சூடாக ஊற்றக்கூடாது, முடி கொட்டும் முடி வெளுக்கும்னு. ஆனால் நான் பல வருஷமான வெந்நீரை தான் குளிச்சுக்கிட்டு இருக்கேன். பச்சை தண்ணியில் குளித்தா எனக்கு உடனே ஜுரம் வந்துடும். இப்போ பாருங்கள், நம்ம வெளுத்து போன முடியெல்லாம் சூப்பராக நல்லா கலர் ஆகிட்டு, சரி கலர் ஆகிட்டுனா கருப்பாயிட்டு. ஒன்று இங்கே உள்ளதெல்லாம் கொஞ்சம் ரொம்ப நேரம் வெயிட் பண்ணனால கொஞ்சம் ஓரளவுக்கு இருக்குது. ஒன்று ஒரு தடவை நாளைக்கு குளித்தா சரியாயிரும். இப்போ நான் தலைக்கு வந்து சும்மா தண்ணி ஊற்ற நல்லா ரெண்டு மணி நேரம் ஆகிட்டு பார்த்தீங்களா. எனக்கு பயம், எங்கே தண்ணி ஊற்றமும் முடியல, கையில் நல்லா ஷாம்பு போட்டு நல்லா சூப்பராக வெளில குளிச்சாச்சு. நான் மூணு மாதத்துக்கு கொடுத்து நாலு மாதத்துக்கு கொடுத்து தான் கலரில் த தலையில் வந்து அரடை அடிப்பேன், அடிக்கடி அடிக்க மாட்டேன். சும்மாவே முகம் வந்து சோர்ந்து ஓஞ்சி தொங்கி போச்சு. ஒன்றும் இந்த பல்லு இல்லாத பொண்ணு, ஒன்றும் இந்த முடி வெள்ளானது எனக்கே கண்ணாடியில் பார்க்க பார்க்க பரிதாபமாக இருந்ததுன்னு இன்றைக்கி போய் நாற்பத்தஞ்சு ரூபா கொடுத்து வாங்கி இந்த ஹேர்டே அடித்தாச்சு. ஆனால் கண்டிப்பாக ஹேர்டே கண்ணுக்கு முடிக்கெல்லாம் கேடு தான். மருதாணி போடலான்னா எனக்கு ஒத்துக்க மாட்டேங்குது, ஜுரம் வந்துடுது. நீங்கள் கலர் அடிப்பீங்களா, மருதாணி போடுவீங்களா, என்ன இதில் அப்படியே விட்டுருவீங்களா சொல்லுங்கள். எனக்கும் அப்படியே விட்டுருந்தா ஆசை. இருந்தாலும் நம்ம நாலு இடத்துக்கு போகிற வரும் போதே நம்மளோட வயசானவங்களாம் கலர் அடிச்சிக்கலாம் அந்த போதை நம்ம என்னன்னு சொல்லிட்டு நானும் அடிக்க ஆரம்பிச்சு. இந்த பதிவு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நான் கீழெல்லாம் எதுவுமே அடிக்கலை. இது ஒரு சலூனில் அடித்து கொடுத்தா தெரியுமா ஒரு பொண்ணு, அதுதான் எனக்கு கீழெல்லாம் அடிக்கணும். மூணு பாக்கெட் தேவைப்படும். முடி பெருசாக இருக்குது பார்த்தீங்களா, இவ்வளோத்துக்கு மட்டும் அடித்தேன். இப்போ ஒரு மூணு நாலு மாதம் வரைக்கும் உங்களை நான் பார்க்காம போது உங்கள் வீடியோவில் சாரி என் வீடியோவில் உங்களை பார்க்குற போது தலை நல்லா கருகருன்னு இருக்கும். சரிங்களா? அந்த பதிவு பிடிச்சா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் நல்ல பதிவில் சந்திக்கிறேன். டச்சா பை, லவ் you. இது வரைக்கும் பொறுமையாக பார்த்து சப்போர்ட் பண்ணதுக்கு thank you. லைக்கை மறந்துடாதீங்க, சப்ஸ்கிரைப் மறந்துடாதீங்க. பாய். இது என்னன்னு கேட்காதீங்க. இப்போ நான் பூஜை பண்ணேன், விளக்கெல்லாம் தேய்ச்சி. அப்போ இது வந்து அந்த குங்குமம் நெத்தியில் வச்சிருப்பது இந்த குங்குமம் பயங்கர டார்க். இது வந்து கலர் கிடையாது, இது சுவாமிக்கு படைச்ச குங்குமம் கலர். ஓகே, இது அரை
சொன்னல காஞ்ச பின்னாடி நல்லா ஷைனிங் ஆகணும். இப்போ பாருங்க, முடி நல்லா காஞ்சிட்டு நல்லா வந்து முடி நல்லா ஷைனிங்காக இருக்குது பாருங்க, தெரியுதுங்களா? இப்படி தான் இருக்குது.
எப்படி இருக்கு சொல்லுங்கள். பின்னாடிலாம் யாராவது இருந்தால் அடித்து கொடுத்துருந்தா இன்னும் அது கொஞ்சம் நல்லா ஷைனிங்காக இருந்திருக்கும். சரி, பிரச்சனை இல்லை. பாருங்க, கீழே ஒரு கலர், சாரி அடி தும்புல ஒரு கலர், இங்கே ஒரு கலர். இது வெயிலில் போகும்போதே நல்லா கிளார் அடிக்கும். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். சரிங்களா? அடிக்கடி ட்ரை பண்ணாதீங்க, அரடை வந்து கண்ணுக்கு கேடு. சரிங்களா?